வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பழங்காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் விருந்து விசேஷம்னா இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வெத்தலை போடுறது. ஸோ நம்மளோட முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் காரண காரியம் இல்லாமல் சொல்லவே மாட்டாங்க. அப்படிதான் வெத்தலை போடுறதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் மறைஞ்சி இருக்கு. ஆனால் அது நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ வெத்தலை போடுறதால நம்ம உடலில் என்ன மாதிரியான வியாதிகள் எல்லாம் குணமாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். அதுபோல் குறிப்பாக சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம்தான் வெத்தலை போடணும் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. வெத்தலையை நாம் எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். அதோட மருத்துவ குணங்கள் அப்படியே நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ அதோட மருத்துவ பயன்பாடுகள் பற்றி நம்ம ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. ஸோ முதல் பயன், உங்களுக்கு உடலில் ஏதாவது அடிபட்டு காயம் உண்டாகிருச்சு அப்படின்னா அதுக்கான சிறந்த இயற்கை மருந்து தான் வெற்றிலை. ஸோ இந்த வெற்றிலையில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைஞ்சி இருக்கு. அதனால் உங்களுக்கு அந்த அடிப்பட்ட நேரத்தில் ஒரு வெற்றிலையை எடுத்து அதுக்கு மேலே இருக்கிற காம்பை மட்டும் அப்படியே கிள்ளி கீழே போட்டுட்டு வெத்தலையை நாலாக மடித்து உங்களோட வாயில் போட்டு நல்லா மென்று அதோட சாறை உள்ளுக்குள்ளே விழுங்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு வெத்தலையை எடுத்து அதை நல்லா கசக்கி அதோட சாறை அடிப்பட்ட காயத்து மேலேயும் புண்கள் மேலேயும் சீராய்ப்பு மேலேயும் தடவிட்டு வரும் பொழுது 2-3 நாள்லையே உங்களுக்கு உண்டான காயம் ரொம்ப சீக்கிரத்தில் குணமாகிரும். நீங்கள் மற்ற மருந்துகளை பயன்படுத்துகிறத காட்டிலும் இந்த வெத்தலையை பயன்படுத்தும் பொழுது எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் அதுக்கான சொல்யூஷன் ரொம்ப சீக்கிரத்தில் கிடைச்சிரும். அடுத்து ரெண்டாவது பயன், வெற்றிலையில் சக்தி வாய்ந்த கிருமி நாசினி பண்புகள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்போவாவது மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி மாதிரியான எலும்பு மற்றும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்ற டைமில் ஒரு வெத்தலையை எடுத்து நல்லா கசக்கி சாறு பிழிஞ்சு அந்த சாறை மட்டும் மூட்டு வலி உள்ள இடத்துல தடவி பாருங்க. மூட்டு வலி 2-3 நாளில் நிரந்தரமாக குணமாகும். ஸோ மூட்டு வலி அப்படிங்கிறது யாருக்கு எப்போ வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் வரக்கூடிய டைமில் நீங்கள் வெத்தலையை மட்டும் பயன்படுத்தி பாருங்கள், அதுக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் நண்பர்களே.
அடுத்து மூணாவது பயன், இந்த வெத்தலையில் அதிக அளவில் ஆன்டி பாக்டீரியல் பண்புகள் நிறைஞ்சு இருக்கு. ஸோ நம்மளோட வாயில் அளவுக்கு அதிகமாக பாக்டீரியாக்கள் தங்கும் பொழுது வாய் துர்நாற்றம், பல் மற்றும் ஈறு சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு நீங்கள் டெய்லியும் ஒரு வெத்தலையை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட வாயில் மூளை முடுக்குகளில் மறைஞ்சு இருக்கிற ஒவ்வொரு பாக்டீரியாக்களையும் அழுக்குகளையும் வெளியேற்றி வாய்க்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை உண்டாக்கும். ஸோ வாய் துர்நாற்றத்துக்கு நீங்கள் நிறைய கெமிக்கல் கலந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறத அவாய்ட் பண்ணிவிட்டு நமக்கு ரொம்பவே நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலையை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். உங்களோட வாய் துர்நாற்றம் நீங்கி நல்ல ஒரு புத்துணர்ச்சியை ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுபோல் வெற்றிலை நம்மளோட உடலில் உள்ள pH அளவை சரி செய்யும். அதனால் வாய்க்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட ஒட்டுமொத்த உடலுக்குமே நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அடுத்ததான் ஐந்தாவது பயன். ஸோ இப்போ குளிர்காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நிறைய பேருக்கு தொண்டை வலி சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதுபோல் உங்களுக்கும் தொண்டை வலி, தொண்டை கட்டு, தொண்டை கரகரப்பு போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு வெத்தலையை மட்டும் எடுத்து அதை நாலாக மடித்து அப்படியே வாயில போட்டு மென்று அதோட சாறை உள்ளுக்குள்ளே விழுங்குங்க. ஒரு நாளில் 3 டைம் இது போல் செஞ்சுட்டு வரும் பொழுது ஒரே நாள்லையே உங்களோட தொண்டை வலி குணமாகிரும். அதுக்கப்புறம் ஆறாவது பயன். ஸோ வெற்றிலையில் அதிக அளவில் நார்ச்சத்து நிறைஞ்சி இருக்குது. அதனால் நீங்கள் டெய்லியும் காலையில் ஒரு வெத்தலை இல்லைன்னா ஒரு 3 வெத்தலையை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அது உங்களோட உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்க வைக்கும். ஸோ நம்ம உடலில் அளவுக்கு அதிகமாக மெட்டபாலிசம் அதிகரிக்கும் பொழுது அது நம்ம உடலில் சேர்ந்திருக்கிற ஒட்டுமொத்த கெட்ட கொலஸ்ட்ராலையும் கரைச்சி வெளியேற்றி உடல் எடையை குறைக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்த பயன், ஆயுர்வேத முறைப்படி ஆண்மை குறைபாட்டுக்கான மிகச்சிறந்த மருந்து தான் இந்த வெற்றிலை. ஸோ இப்போ நிறைய ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஆண்மை குறைபாடு. திருமணம் ஆன உடனே நிறைய ஆண்களுக்கு இந்த ஒரு கவலை வர ஆரம்பிச்சிருது. ஸோ அது போல் குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆண்களும் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெற்றிலையை சாப்பிட்டுட்டு வந்தால் நிச்சயமாக உங்களோட தாம்பத்திய உறவுல சிறப்பான பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. அதுபோல் விந்து முந்துதல், விந்து நீர்த்து போதல் பிரச்சனை உள்ளவங்க இந்த வெற்றிலையை டெய்லியும் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது விந்து முந்துதல் மற்றும் விந்து நீர்த்து போதல் பிரச்சனைகள் குணமாகி விந்தணுக்களோட எண்ணிக்கையும் தரமும் அதிகரிக்கும். அதனால ஆண்மை குறைபாடு பிரச்சனையும் நீங்கும். அடுத்ததா வாயு தொல்லை. அதாவது நம்மளோட உடல்ல வாதம் அதிகரிக்கும் பொழுது வயிற்றுல வாயு தொல்லை ஆட்டோமேட்டிக்காவே அதிகரிக்க ஆரம்பிச்சிரும்.
இந்த பிரச்சனை வந்து பிறந்த குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு நார்மலான ப்ராப்ளம் தான். ஸோ அது போல் உங்களுக்கு வாயு தொல்லை இருக்கிற டைமில் ஒரு பெரிய வெத்தலையை எடுத்துட்டு அதில் நல்லா விளக்கெண்ணெயை அப்ளை பண்ணி நெருப்பில் காட்டி இளஞ்சூடாக இருக்கும் பொழுது உங்களோட வயிற்றுல வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்தீங்க அப்படின்னா வாயு தொல்லை குணமாகும். அதுபோல் வாயு தொல்லையை போக்க நீங்கள் வெத்தலையை உள்ளுக்குள்ளே மென்று சாப்பிடவும் செய்யலாம். அதுக்கப்புறம் சுவாச கோளாறு அதே தான், அதாவது இப்போ வந்து குளிர்காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதனால் நிறைய பேருக்கு சளி, இருமல், ஜலதோஷம் மாதிரியான பிரச்சனைகள் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல் உங்களுக்கு சளி, இருமல் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா 2 வெத்தலையை எடுத்து அதை நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சி அந்த சாறை வெறும் 2 டீஸ்பூன் அளவுக்கு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். வெறும் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே உள்ளுக்குள்ளே சாப்பிட்டா எப்படியாப்பட்ட சுவாச கோளாறாக இருந்தாலும் நீங்கும். அதுபோல் நிறைய பேருக்கு ஆஸ்துமாவால் மூச்சு திணறல் மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதுக்கும் தாராளமாக நீங்கள் வெத்தலையை பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து இந்த காய்ச்சல், ஜுரம், சளி மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது அது கூடவே சேர்ந்து தலைவலியும் வந்துடும். தலைவலி பிரச்சனை நிறைய பேரை பாடாக படுத்தி எடுத்துரும். ஸோ உங்களுக்கு தலைவலி இருக்கிற டைமில் ஒரு வெத்தலையை எடுத்து நல்லா நாளாக மடித்து அப்படியே வாயில் போட்டு அதோட சாறை உள்ளுக்குள்ளே விழுங்கிட்டு இன்னொரு வெத்தலையை எடுத்து அதை அரைச்சி சாறு பிழிஞ்சு அந்த வெத்தலையை சாறை உங்களோட நெத்தியில் 10 போட்டால் வெறும் 10 நிமிஷத்தில் தலைவலி பறந்தே போயிடும். அடுத்ததாக குளிர்காலத்தில் வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை காது வலி மற்றும் காது குடைச்சல். ஏன்னா இந்த குளிர் காற்று வந்து நம்மளோட காதுக்குள் வழியாக தான் நம்மளோட உடலுக்குள்ளே போகும். ஸோ அதனால் காது வலியும் காது குடைச்சலும் நிறைய பேருக்கு வரும். அது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வெத்தலையை அரைச்சி சாறு பிழிஞ்சு வெறும் 2 சொட்டு இல்லைன்னா 3 சொட்டு மட்டுமே காதுக்குள்ளே விட்டாலே போதும், காது வலியும் காது குடைச்சலும் உடனே குணமாகும். அதுக்கப்புறம் செரிமான சக்தியை அதிகரிக்க நீங்கள் தாராளமாக டெய்லியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெத்தலையை சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ அதுக்காக தான் நம்மளோட முன்னோர்கள் அப்பவே சொல்லி வச்சுருக்காங்க, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வெத்தலை போடணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம எப்படியாப்பட்ட உணவுகளை சாப்பிட்டாலும் அதை ஜீரணிக்கக்கூடிய தன்மை வந்து வெற்றிலையில் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கு.
உங்களோட வயிறு மற்றும் குடல்ல இருக்கிற நச்சுக்கள், கிருமிகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி உங்களோட செரிமான திறனை அதிகரிக்க எப்போவுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான மருந்து பொருள் தான் இந்த வெற்றிலை. ஸோ டெய்லியும் நீங்கள் தாராளமாக வெற்றிலையை சாப்பிட்டுட்டு வரலாம். வெற்றிலை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அடிப்பட்ட காயம் உடனே குணமாகும். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி இருந்தாலும் அதுவும் சரியாகும். வயிறு மற்றும் அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் பிரச்சனை, வாயு தொந்தரவுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுபோல் ஆண்மை குறைபாடு, சுவாச கோளாறு, தலைவலி, காது வலி போன்ற பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுறவங்களும் வெற்றிலையை ஒரே ஒரு முறை பயன்படுத்தி பாருங்க. அதோட பலன்களை பார்த்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு நாம் பார்த்த வியாதிகள் திரும்பவும் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வெத்தலையை தான் பயன்படுத்துவீங்களே தவிர மற்ற எந்த ஒரு மருந்தையும் தேடவே மாட்டீங்க. ஸோ இன்னைக்கு நாம் வெற்றிலையோட நற்பயன்கள் பற்றி ரொம்பவே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.